நாங்க உங்களுக்கு வாக்களிக்கிறோம், உங்களை ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷனை ஜெயிக்க வைக்கிறோம். ஆனா வெற்றி பெற்றீங்கன்னா, வெற்றி பெற்ற பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்களை இந்த கல்லூரிக்கு அழைத்து வந்து நீங்க பேச வைக்க வேண்டும் என்று அவர்கிட்ட ஒரு வாக்கு கேட்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் இருக்கு. கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. முத்தமிழ் கலைஞர் அவர்களை நீங்க அழைச்சிட்டு வந்து இங்க பேச வைக்கணும்னு மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்றதுக்கு நந்தனம் அரசு கலை கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம சொல்லித்தர தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா கல்லூரி முதல்வருடைய அறையே அன்னைக்கு போட்டுட்டாங்க. அந்த தமிழ் மொழி போராட்டம் தான் தமிழ் பண்பாட்டை காத்து நம்மளை எல்லாம் பாதுகாத்துச்சு. நான் படிக்கும் பொழுது என்னுடைய காலேஜுக்கு அதிகமாக சென்றதை விட அதிகமாக வந்தது இந்த நந்தனம் கலைக்கல்லூரிக்கு தான். படிக்கிறதுக்காக அல்ல, விளையாடுறதுக்காக வருவேன். இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு அரங்கத்துல தான் நானும் என்னுடைய நண்பர்களும், ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கூட அடிக்கடி இங்க வந்து காலைகளில் உடற்பயிற்சியில் ஈடுபடுவார். எங்களோடு சேர்ந்து இங்க கிரிக்கெட் விளையாடலாம் விளையாடுவோம். அப்படிப்பட்ட அதே கல்லூரிக்கு இன்றைக்கு என்னை வரவழைத்து இப்படி ஒரு சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் மாஸ்டர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 1969ஆம் ஆண்டுல முதலமைச்சராக இருந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நந்தனம் ஆடவர் அரசு கலைக்கல்லூரியை திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு அதே கலைஞர் பெயரிலான அந்த கலையரங்கத்தை திறக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். சென்னை எப்படி தமிழ்நாட்டுடைய அடையாளமோ அதுபோல சென்னையுடைய ஒரு மிக மிக முக்கியமான அடையாளமாக இந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரி புகழ்பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரியுடைய மாணவர்களுக்கு அடையாளம்னா அவங்களுடைய தமிழ் பற்றும் இனப்பற்றும் அதிகம் அப்படின்னு முத்தமிழ் கலைஞர் அவர்களே பலமுறை பாராட்டியிருக்கின்றார். இந்த கல்லூரியில படித்த பலர் இன்றைக்கு அரசு அதிகாரிகளாக, காவல்துறை அதிகாரிகளாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, மக்கள் பிரதிநிதிகளாக சிறப்பாக திகழ்ந்து வருகின்றார்கள். சொல்லப்போனா இந்த கல்லூரியில் படித்த அண்ணன் தாயகம் கவி அவர்கள் இங்கே மேடையில் உட்கார்ந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர். அண்ணன் மாசு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னிடத்தில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், இது பெரிய ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னாரு, மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னார். நான் கூட இந்த அரங்கத்தை தான் பெருமையா சொல்றார் போல இருக்கு, இவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கு இந்த அரங்கம் அப்படின்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அப்ப அவர் சொன்னார், மாணவர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த அரங்கம் முழுக்க நிரம்பி இருக்கிறாங்களே, இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னார்.
கல்லூரிகளுக்கு எப்படி கிளாஸ் ரூம்ஸ், வகுப்பறைகள், ஆய்வரங்கங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அதை விட முக்கியம் இந்த மாதிரி ஆடிட்டோரியம் மிக மிக முக்கியம். நம்மள கல்லூரியில் படிப்பை முடிச்சுட்டு செல்லும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கும், அன்ஃபர்கெட்டபிள் மெமரிஸ்ன்னுவாங்க. அது போன்ற பல நினைவுகளை, நீங்காத நினைவுகளை இந்த ஆடிட்டோரியம் நிச்சயம் உங்களுக்கு தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. படித்து முடித்து விட்ட பிறகு முன்னாள் மாணவர்களாக பல ஆண்டுகள் கழித்து நீங்கள் மீண்டும் இந்த கல்லூரிக்கு வரும்போது நீங்க போய் உங்க கிளாஸ் ரூம்ல உட்கார்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, அலோ பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், அலுமினை மீட்டுன்னு வரும்போது இந்த ஆடிட்டோரியத்துக்குள்ள வந்து நீங்க உட்காரலாம். ஆகவே அண்ணன் மாசு அவர்கள் உங்களுக்கு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்தா கூட சீக்கிரம் மறந்துருப்பீங்க. ஆனா இந்த கலையரங்கத்தை கட்டி கொடுத்த காரணத்தால் எந்த காலத்திலும் அண்ணன் மாசு அவர்களை நீங்கள் மறக்க முடியாது. ஏன்னா வகுப்பறைகள் வந்து எப்பவுமே மாணவர்களுக்கு, இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே சொந்தம். ஆனால் இந்த கலையரங்கம் தான் முன்னாள் மாணவர்கள், இன்றைய மாணவர்கள், நாளைய மாணவர்கள் என அத்தனை பேருக்கும் சொந்தமானது இந்த கலையரங்கம் மட்டும்தான். 1986 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இதே நந்தனம் ஆர்ட்ஸ் மாணவர்கள் தான் வீதிக்கு வந்து போராடின முதல் மாணவர்கள் என்ற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. அந்த சமயம் கல்லூரியினுடைய ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷன்ஸுடைய தலைவராக அண்ணன் தாயகம் கவி அவர்கள் தான் போட்டியிடுறாங்க. அப்பொழுது மாணவர்கள்லாம் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்க உங்களுக்கு வாக்களிக்கிறோம், உங்களை ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கிறோம், ஆனா வெற்றி பெற்றீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்களை இந்த கல்லூரிக்கு அழைத்து வந்து நீங்க பேச வைக்க வேண்டும் என்று அவர்கிட்ட ஒரு வாக்கு கேட்கிறாங்க. அந்த மாணவர்களுடைய கோரிக்கையை கட்டளைக்கு கேட்டு அண்ணன் தாயகம் கவி அவர்களை மாணவர்கள் வெற்றி பெற செய்யறாங்க. ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் இருக்கு. எதிர்கட்சி என்பதாலும் அப்போ இந்தி திணிப்புக்கு எதிராக சட்டமன்றங்கள் இருப்பு போராட்டத்தை அறிவித்ததாலும் கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ள அனுமதிக்க கல்லூரியுடைய நிர்வாகம் அனுமதிக்கல. கல்லூரி முதல்வர் அப்பொழுது தயங்கினார். கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. முத்தமிழ் கலைஞர் அவர்களை நீங்க அழைச்சிட்டு வந்து இங்க பேச வைக்கணும்னு மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்றதுக்கு நந்தனம் அரசு கலை கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம சொல்லித்தர தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா கல்லூரி முதல்வருடைய அறையே அன்னைக்கு போட்டுட்டாங்க. இதெல்லாம் நான் பெருமையா சொல்லல, எந்த அளவுக்கு கல்லூரி மாணவர்கள் கலைஞரை எப்படியாவது இந்த கல்லூரிகளை கூட்டிட்டு வரணும்னு போராட்டம் பண்ணாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன். மாணவர்களுடைய அந்த போராட்டத்தை பார்த்து அன்றைய அரசு இறங்கி வந்து கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ள வந்து பேசுறதுக்கு அனுமதிச்சாங்க.
அன்றைக்கு இந்த அரங்கம் கிடையாது, இந்த ஆடிட்டோரியம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஒரு மைதானத்துல தான் மேடை அமைச்சு பேசினாங்க. கலைஞர் பேச ஆரம்பிக்கும் போது மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. எனவே இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன அரங்கத்துல ஒரு சின்ன தற்காலிக மேடை அமைச்சு கலைஞருக்கு மைக் வசதி செஞ்சு கொடுக்கப்பட்டு பேச கலைஞர் வந்தார். அந்த மேடையிலிருந்து நந்தன கலைக்கல்லூரி மாணவர் பேரவை தொடங்கி வச்சு கலைஞர் அவர்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உணர்ச்சி பொங்க கலைஞர் அவர்கள் பேசினார்கள். கலைஞர் அவர்கள் பேச அன்றைக்கு இங்கே ஆடிட்டோரியம் இல்லை. இன்றைக்கு கலைஞர் பெயரிலேயே நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி அண்ணன் மாசு அவர்கள் ஒரு அரங்கத்தை, ஆடிட்டோரியத்தை இன்னைக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்க, உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக கலைஞர் அவர்கள் இந்த கல்லூரியில் அன்னைக்கு பேசிய கருத்துக்கள் அது இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கின்றது. 1986 பேசினார் கலைஞர். அவர் பேசும்போது சொன்னார், இந்த சிறிய அறையில நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, உங்களை எல்லாம் இந்த அறையில கொண்டு வந்து திணிச்சிருக்கிறாங்க, திணித்து கொண்டு நிற்கின்றீர்கள், அதனால் காற்று உள்ள வர முடியல. இந்த திணிப்பு அரை மணி நேரத்துல நான் பேசி புரிஞ்சோடனே எல்லாம் கலைஞ்சு போயிருவீங்க, அந்த திணிப்பு போயிடும், விலகிவிடும். ஆனால் ஹிந்தி திணிப்பு எப்போது விலகும் அப்படின்னு கலைஞர் கேட்டார் அந்த மேடையில. கலைஞர் அன்றைக்கு கேட்ட அந்த கேள்வி இன்றைக்கும் நமக்கு பொருத்தமாக இருக்கின்றது. அதற்கான விடையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலத்துல நிச்சயம் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்கள் வென்றெடுப்பீர்கள், அதற்கான விடையை நாம் நிச்சயம் பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றேன். தமிழ்நாடு என்பதற்கு அடிப்படையே தமிழ்தான். அந்த தமிழுக்கு இப்பொழுது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை பல்வேறு வழிகளில் ஏற்படுத்த முயன்றிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க, இந்தி திணிப்பை கொண்டு வராங்க, புதிய கல்விக் கொள்கை என்று பல பேர்களில் வெவ்வேறு பெயர்கள்ல இதெல்லாம் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக இதனுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தி திணிப்பை நுழைச்சிடணும் தான். இதற்கான வாதங்களை நிறைய பேர் சொல்லுவாங்க, உண்மையை போலவே சிலர் பேசுவாங்க. மாணவ செல்வாங்க, நீங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வு உயிர்ப்போடு இருப்பதற்கு காரணம் 1965 ஏற்பட்ட மாணவர்களுடைய எழுச்சி தான் முக்கிய காரணம். அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம தடுத்துச்சு. உங்களுடைய சீனியர்கள் நடத்திய அந்த தமிழ் மொழி போராட்டம் தான் தமிழ் பண்பாட்டை காத்து நம்மளை எல்லாம் பாதுகாத்துச்சு. இன்றைக்கு உங்களுக்கு முன்பு போராடிய அந்த சீனியர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 70 வயது 80 வயது இருக்கும். அவர்கள் அப்ப போராடும் போது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம போராடினாங்க. இன்னைக்கு அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய சீனியர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரே பரிசு என்ன தெரியுமா? எங்களுடைய காலத்திலையும் நாங்களும் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுல என்றென்றும் உறுதியாக இருப்போம்னு நீங்க உங்களுடைய சீனியர்களுக்கு நீங்க கொடுக்கின்ற அந்த வாக்குறுதியை தான் அவங்க விரும்புவாங்க.
பொதுவாக தந்தை பெரியாராக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்குறத அவங்க என்றைக்கும் விரும்பினதே இல்லை. காரணம், மாணவர்கள் படிப்பில் தான் கவனம் செலுத்த வேண்டும். போராட்டம் நடத்திட்டு இருந்தா படிப்பு பாதி நேரம் போய்விடும் என்ற அந்த எண்ணம் தான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கல்விக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை, இப்படி பல புதிய கல்விக் கொள்கைன்னு பல தொந்தரவுகளை ஒன்றிய அரசு நம்முடைய மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிகளை, ஆபத்துகளை மாணவர்களாகிய நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதனை சரியாக புரிந்து கொண்டால் என்றென்றைக்கும் நம்முடைய இன எதிரிகளால் நம்மை வெற்றி கொள்ளவே முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.